வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டு எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள்: வாழைக்காய் மூணு, கடலைப்பருப்பு எழுபத்தைந்து கிராம், மஞ்சள் தூள் சிறிதளவு, மிளகாய் வற்றல் மூணு, கடுகு கால் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, எண்ணெய் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. முதல்ல இது எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். வரமிளகா, ஜீரகம் இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். வாழைக்காவை தோல் சீவி நறுக்கி வச்சுக்கணும். ஒரு வாணலியில் ஊற வச்ச கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், தண்ணி இதெல்லாம் சேர்த்து வேக வச்சிடணும். முக்கால் வேக்காடு வெந்த உடனே வாழைக்காய், உப்பு இதெல்லாம் சேர்த்து வேக விடணும். தேங்காய், ஜீரகம், வரமிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். வாழைக்காய் வெந்த உடனே தேங்காய் விழுதை போட்டு நல்லா கிளறிட்டு இறக்கிடணும். வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து வாழைக்காய் கலவையில் சேர்த்துடணும். இப்போ வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டு தயாராகிடும். Thank you.